Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாய் வீட்டு ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இது நம்ம டூ கேஜி செய்ய போகிறோம். அதுக்கு நான் அஞ்சு லிட்டர் சைஸ் குக்கர் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கூடவே அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும். குறிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ரைஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் போட்டுக்கலாம். நான் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இது ஆஃப் பாயில் ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவை சேர்த்துடலாம். இந்த மசாலாவில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்றதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ ரைஸ் நல்லா வெந்துடுச்சு. ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சாதம் வடிக்கிறது போல் அதை வடித்து எடுத்துக்கலாம். வடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணியும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம தம் போடும்போது தேவைப்படும். இப்போ இதில் அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா குழைய வதக்கணும். அடுத்ததாக இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கிலோ சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணியிருக்கேன், சிக்கன் நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து பிரியாணிக்கு ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். அடுத்ததாக எந்த டம்ளரில் நம்ம ரைஸ் அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருந்தேன், அதுக்கு ஒரு டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுதான் இந்த மெத்தட் பிரியாணிக்கு மெஷர்மெண்ட்டு. இப்போது இதில் வடித்து வச்ச சாதத்தையும் இது கூடயே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போது பாதி அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. இதை வந்து லைட்டாக கீழேருந்து மேலே ஒரு ஜென்டில் மிக்ஸ் கொடுங்க. இப்போது மேலே இருக்க ரைஸ்லாம் ட்ரை ஆகாமல் இருக்க கால் டம்ளர் அளவுக்கு வடித்த தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி தழையை தூவிட்டு அரை லெமனையும் புழிஞ்சு விட்டுடுங்க. மேலே ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு வெயிட்டையும் தூக்கி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அடியில் கொஞ்சமாக தண்ணி இருந்தது அப்படின்னா மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வச்சுடுங்க.
டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா பாய் விட்டு ஸ்டைலில் சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவும் இல்லை, அதே சமயம் எதுவும் குழையவும் இல்லை. ஒரு ஒரு அரிசி அப்படியே தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.